Welcome to another episode of Moni.
வெளியே வந்தாலே கொஞ்சம் சோகமாயிருவேங்க நான்.
ஏன்?
ஏன்னா காடு தேய்க்கப்படும் இடம் இது. அந்த வாரங்கிறதுனால சகட்டு மணிக்கு தேய்க்க போறாங்க.
உன் பேச்சிலேயே ஒரு பயம் தெரியுது.
என்ன தேய்க்கிறாங்க, எதுக்கு தேய்க்கிறாங்கன்னே தெரியாம பில்லு வருது.
பேரு தானே உன்னை கேட்டேன் மாப்பிள்ளைன்னு, அது சொல்றீங்க இவ்வளவு நேரம் பேசுறேன் சொல்லு.
சாரி, என் மனசுல இருக்கலாம் பேசிட்டேங்க.
ஆ சரி சரி.
பார்த்தீங்களா, மண்டையை கட் பண்ணிட்டாலா?
மோனி
ஆமாங்க, மாப்பிள்ளை நான் தான் வந்துட்டேன்.
காதல் கட்ஸ்.
வரல, வலுக்கட்டாயமா இழுத்துட்டு வந்தாங்க.
பேசாம நம்ம காதல் கட்ஸை மாத்தின்னு
நாங்கள் வந்திருக்கிறதே ஒரு டேஞ்சரான பிளேஸு.
எனக்கு
கராமா கராமா, எனக்கு கேட்டை பார்த்தாலே பயமா இருக்குங்கிற மாதிரி பயமா தான் இருக்கு எனக்கு எப்பயுமே. எல்லாமே சீப்பாக கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கும்பாங்க. ஆக்சுவலாக
இங்க பல கடை இருக்கு, சாப்பாட்டு கடை.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு.
ஆமாம்.
ஒரு சூப்பர் சூப்பரா எல்லாம் நம்ம ஊர் கிருஷ்ணா நெய் மைசூர் பாக் கடைலாம் இருக்கு இங்க.
ஏன்னா இவங்க இந்த இப்போ வந்தோம், வந்துட்டு நம்ம இந்த ஏரியாக்கே வந்துடலாம், இங்கேயே இருந்துக்கலாம், இங்கே
இங்க இருந்து இவர் ஆஃபீஸ் பக்கமா. அதனால நான் சொன்னேன் நல்ல ஐடியா தான் நான் சொன்னேன், இங்க நம்ம குடி வந்துடலாம் பாவா அப்படி சொன்னேன்.
ஜாலியாக இருக்கும் அப்படின்னா, ஐயோ நீங்கள் ஜாலியாக இருப்பீங்க, நாங்கள் ரொம்ப இதாக கஷ்டமாக இருப்போமே அப்படின்னா.
ஜாலியா இருக்குன்னு சொன்னேன்.
ஏன் அப்படின்னா எல்லா கடையும் கீழே இருக்கு, கடையெல்லாம் எக்கச்சக்க கடை இருக்கு.
நான் ஃபுல்லா இறங்கிடுவேன், ஜாலியா போய் வாங்கி சாப்பிட்டு ஜாலியா இருப்பேன்.
ஆமா, நாங்க ஆபீஸ் போனதுக்கப்புறம் கால் எடுத்துட்டு போய் கொம்பை இறங்கிட்டாங்கிற மாதிரி சரண்டு சரண்டுன்னு தேய்ச்சின்னு
இன்னைக்கு ஒரு புட்டி.
ஏய் நான் என்ன யானை அடிங்க.
இருப்பாங்க. யானை இல்ல, கொம்பை எப்பயாவது ஒரு இறங்குவான், எல்லாத்தையும் அடிச்சு முடிப்பாங்களா அந்த மாதிரி.
நல்லா இருக்கு கரமா, ஃபுல்லா நம்ம ஊர் கடை தான் பார்க்கவே.
ஷாப்பிங் ஷாப்பிங் ஷாப்பிங்ன்றாங்க. அப்படியே இந்த கண்ணில் வெள்ளை கலர்ல வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி வந்துட்டு ஷாப்பிங் ஷாப்பிங் ஷாப்பிங்கிறாங்க.
இருங்க எங்க எங்களுக்கு பிடிச்ச கடையை காமிக்கிறேன். 1 to 10 items in Karama.
ஆமா,
இப்போ வந்து இங்கே நாங்கள் எதுக்காக மெயினாக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு வீடியோலாம் வந்து சும்மா அங்கங்கே செவுத்துல வச்சு அந்த மாதிரி வச்சு தான் எடுக்கிறேன்.
அதை சொல்லு.
அதனால ஆங்கிள்ஸ்லாம் கொஞ்சம் கேவலமாக இருக்குது எனக்கே பார்க்கறதுக்கு. அதனால நாங்கள் வந்து ரொம்ப நாளாக ட்ரைபாட் தேடிட்டு இருக்கோம். சரி நிறைய கடைக்கு போனோம், மெயினாக அதுக்கு தான் ஷாப்பிங் போவோம். ஆனால் போயிட்டு வேற எதையும் வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் இன்னைக்கு கம்பல்சரியாக இது ரொம்ப பெரிய 1 to 10 மாதிரி இருக்குது, கண்டிப்பாக இங்கே ட்ரைபாட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் வந்து மெயினாக ஜாலி இப்போ தான் சாப்பிட்ருக்கோம் நெக்கா.
இத்தனை பெரிய கடையை பார்த்தா விடுவாங்களா?
அதனால நாங்கள் எங்கள் பாவா வந்து ஜீரணமாகும் நடந்தா அப்படி சொல்லி ஏமாற்றி கூட்டிகிட்டு வந்திருக்கோம்.
சொல்லி கூப்பிட்டா நீ வரமாட்டே, சொல்லாம இழுத்தனால தான் நீ வந்த.
ஸோ இங்கே வந்து ட்ரைபாட் தான் மெயினாக வாங்குறதுக்காக போகிறோம்.
ட்ரைபாட் மட்டும் வாங்குறேன், என்னத்த ஐயோ.
நான் ட்ரைபாட் மட்டும் தான் வாங்குறேன், பார்க்குறியா?
சரி பாக்குறேன். இதை தவிர வேற என்ன வாங்கினாலும் சரி.
பாரு, நான் ட்ரைபாட். ஆனால் நான் சும்மா வேடிக்கை பார்ப்பேன். வேடிக்கை பார்க்கணுமா இல்லையா? வெளியே வரதே வேடிக்கை பார்க்க தான்.
சரி வா. அப்படியா, சரி ஓகே. ஐயோ கேட்ட பார்த்தாலே பயமா இருக்குங்கிற மாதிரி இருக்கு இது.
போடு, ஒரே விதக்கடை எவ்வளோ இருக்கு பாருங்க. என்ன என்ன ஐட்டங்களும் 1 2 10. ஆஹா சில்லுன்னு இருக்கு.
ஓஹோ, கட்டணும்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டமாக வச்சு தள்ளியிருக்கானுங்க.
எலக்ட்ரானிக்ஸை பார்த்தாலும் எங்களால் பிடிக்க முடியாது, எதை பார்த்தாலும் பிடிக்க முடியாது. இந்த கடைக்குள்ள வந்தாலே பிடிக்க முடியாது.
நான் நல்லா வேடிக்கை பார்ப்பேன் பாவா, அதுக்கு தான் நான் எதுவுமே வாங்க மாட்டேன்.
ஆமாம்.
குட் கேர்லாக ட்ரைபாடும் ட்ரைபாட் மட்டும் தான் வாங்குவேன்.
ம் சரி ஓகே பார்க்குறேன்.
நம்ம இந்த குடும்பத்துக்கு தேவையானதை மட்டும்தான் இந்த மனுஷன் பண்ணுவான்.
ட்ரைபேட் மட்டும் இவன் வாங்கிட்டானா இன்னைக்கு நாங்கள் ஜெயிச்சிட்டோம் மாறா. அதை தவிர வேறு என்ன வாங்கினாலும்
இதுக்கப்புறம் ஆங்கிள் நல்ல ஆங்கிள் உங்களுக்கு வீடியோ வரும். இல்லைன்னா இப்படிதான் சாஞ்ச போனு அது வேற பொத்து பொத்துன்னு உளுந்துருது நான் வைக்கும் போது ஒரே சிரிப்பா இருக்கு.
சரி ஓகே. இனிமேல் தான் நீங்கள் இவரோட ஸ்கில்ஸ்லாம் நீங்கள் பார்க்க போறீங்க.
ஆமா
பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை.
பாரு, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பொருள்னா பாருங்க, ஒரு கூடை எடுத்திருக்கா.
பாப்போம்.
எதுக்கு இந்த கூடைன்னு கேட்டா என்ன சொல்றான்னா,
இது பத்திரமா வச்சு எடுத்துன்னு போறக்கு.
அது பத்திரமா இருக்கணும், என் கார்டு பத்திரமா இருக்கணும்ல, அந்த மாதிரி இருக்கு.
அது எப்படி தெரியுமா இருக்கு,
வாங்க வந்தது ரெண்டு பொருள். இங்க பாருங்க, என்னது
நான் உள்ள வரும்போதே வரமாட்டேன்னு சொல்லிதான் வந்தேன். ஒரு பெரிய மனுஷனை வலுக்கட்டாயமா கூட்டிட்டு வந்தது ரொம்ப தப்பு.
அந்த மாதிரி தான் இருக்கு.
நீ உண்மையை சொன்னா வரமாட்டேன், சொல்லாதனாலதான் வந்தேன். என்னது வா வா.
இங்க பாருங்க,
ஆமாண்டா.
கழுதை வயசாவது உள்ள வரது பயப்படுற, உனக்கு எதுக்கு மரியாதை?
நீ கெட்ட வார்த்தையில திட்டாலும் நான் உள்ள வர மாட்டேன்.
இது ஒரு ஸ்டாண்டு, அது ஒரு லைட்டு.
ஆக்சுவலி இந்த ஸ்டாண்ட் வந்து வெறும் 11 கிராம்ஸ் தான். இந்த ரிங் லைட் வந்து 10 கிராம்ஸ் தான். கராமால வந்து யாராவது இந்த மாதிரி ட்ரைபாடோ இல்லை ஏதாவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த 1 to 10 check பண்ணுங்க.
ஆரம்பிச்சிட்டாங்க என்னென்னமோ பார்க்க, வாட்ச் மாட்டுறது, கீ செயின் மாட்டுறதெல்லாம் என்னென்னமோ சொல்றாங்க.
பாவா எனக்கு துபாய் பேக் வாங்கித்தா பாவா.
என்ன பண்ண போறாங்கன்னே தெரியல. அதை நினைச்சாலே பீதியா இருக்கு. இங்க பாருங்க, சந்திரமுகியா ஆரம்பிச்சிட்டாங்க.
துபாய் பேக்
பேகு என்னன்னே தெரியல, மஞ்சள் பை மாதிரி இருக்கு, கட்டப்பை மாதிரி, நம்ம ஊரு கவிதா கட்டப்பை மாதிரி இருக்கு.
10 கிராம்ஸ் தான். கவிதா கட்ட பையெல்லாம் இல்லை, துபாய்னு எழுதிருக்கு பாரு.
துபாய்னு எழுதினா பை தான் வாங்குவியா நீ?
நல்லா இருக்குல்ல
சூப்பராக இருக்கு மோனி, உனக்கு ஃபுல்லாக சூட் ஆகுது.
பாவா? பாவா இது
அந்த அறையில தான் அவன் முகத்துல ஒரு வித்தியாசமான மாற்றத்தை நான் கவனிச்சேன்.
ஒடியானா காசு மாலை
அது வரைக்கும் கங்காவை அந்த மாதிரி ஒரு நிலையில நான் பார்த்ததே இல்லை.
நெத்தி சட்டி.
வாங்கி கொடு எழுதுறக்கு.
ஆ வாங்கிக்கோங்க. நோட்டு ஆல்ரெடி ஒரு நோட்டு கொடுத்தேன் உங்களுக்கு. எங்க அந்த நோட்டு?
நான் அதுல தானே படிச்சுன்னு இருக்கேன்.
மேடம் வந்து இப்போ யூபிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணின்னு இருக்காங்க.
யூபிஐயா?
ஆமாம், அந்த யூபிஎஸ்சி எக்ஸாம்
ஐயோ இது டப்பா நோட். இதில் நான் ஏபிசிடி எழுதுறது வச்சு இருங்க, வேற ஏதாவது நோட் இருக்கான்னு. எல்லாமே டப்பா டப்பா நோட்டா இருக்கேன்.
பார்த்தீங்களா, இப்படி தான் என்ன வாங்கணும்னு தெரியாமல் கூப்பிட்டு வந்தாலும் என்னன்னாலும் பார்த்துன்னு இருப்பானுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம்
சே எவன் முன்னாடியே ட்ரைபாட வச்சான்னு தெரில. கொஞ்சம் உள்ளக்கா வச்சிருந்தா அப்படி தேடி தேடி ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம். அவசரப்பட்டு ஃப்ரண்ட்லேயே வச்சு என் சோழியை முடிச்சிட்டாங்க.
இப்போ புரியுதா கராமா எதுக்கு வரவேணாம் வரவேணான்னு சொன்னுட்டு. இப்போதான் ஒரு ஃபேமிலி வர பார்த்தோம். அவர் வந்து பார்த்துட்டு
அவன் புலம்பிட்டு போறாரு, ஐயா அவன் திங்ஸ் மட்டும்தாங்க இருக்கு இந்த கூடக்குள்ள அப்படின்னு.
ஒரு குட்டி பையன் ஜாலியாக அவனுக்கு தேவையான பிடிச்சதெல்லாம் அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கான். பார்த்தீங்களா, அவர் சொல்றாரு, இங்கே பாருங்க ஃபுல்லாக அவன் திங்ஸ் தாங்க இருக்குன்னு சொல்லிட்டு போறாரு.
ஆமா.
கராமால இருந்தீங்கன்னா இதான் நிலைமை. நான் வந்து நடுக்காட்டுக்குள்ள இருக்கேன், எனக்கே மாசத்துக்கு சகட்டு மணிக்கு செலவாகுது.
ஏய் புலம்பாதே.
இந்த மாதிரி கராமால இருந்தீங்கன்னா கதையே முடிஞ்சிடும் உங்களுக்கு.
Welcome board மாட்டலாமா? ஏன் பாவா
welcome போட யாரை welcome பண்ண போறீங்க இப்போ?
நம்ம வீட்டுக்கு வரீங்களா?
வீட்டுக்கு நான் தான் டெய்லி வந்து வந்து போயின்னு இருக்கேன்.
நான் உன்னை welcome பண்றேன் அதை வச்சு.
இல்லை இல்லை, நான் சந்தோஷமா வந்துட்டு இருக்கேன். அதுவே எனக்கு welcome பண்ண போற. ஊதுபத்திலாம் வாங்கின்னு இருக்கா போக போறதுக்கு அடுத்து.
ஆமா
அவங்க அண்ணன் வேற போக போடுவார், இவ வேற போக போட்டுன்னு இருக்காங்க.
ஏய் 10 dirhams தான். இங்க வாங்க, gift village Karama 1 to 10.
ஆமா,
இங்க வந்தீங்கன்னா எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு, சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, குஷன், சரியான குஷன்.
ஆல்ரெடி சோஃபால ஏகப்பட்ட குஷன் இந்த மாதிரி தான் கிடக்கு. அதெல்லாம் யூஸ் பண்றியா?
அப்ப நாம புது வீட்டுக்கு போகும்போது இந்த கடைக்கு கூப்பிட்டு என்ன?
சரி ஓகே, கண்டிப்பா கூட்டு வரேன்.
சத்தியமா?
சரி, சத்தியம் பண்ண மாட்டேன், சத்தியம் பண்ண மாட்டேங்க.
சத்தியம் பண்ணு. அம்மா மேல சத்தியம் பண்ணு. என்ன அம்மா மேல எல்லாம் சத்தியம் கேக்குறான்? வாங்கி கொடுப்பாவான்.
எங்க பெரியம்மா நாகம்மா மேல சத்தியமா அப்படிங்கிற மாதிரி சத்தியம் பண்ண மாட்டேன் நான் எப்பயுமே.
சரியா சத்தியம் கூட பண்ண தெரியல.
ஏய் இப்படி சொல்லி தப்பிக்கலான்னு பாக்குற.
இல்ல இல்ல, உண்மையா சொல்லுவேன்.
சரி, இந்த ரேக் வேணாம், பர்ஃபியூமா இருக்கு, நம்ம அந்த ரேக் போவோம்.
ஆமா, இப்போ நான் வந்து மோனிக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி தர போறேன்.
ஆமை
அது வந்து இந்த கிஃப்ட் கிடையாது. அப்படிங்க வா,
என்னது
இங்க வா. அவளுக்கு ஒரு ஸ்கிப்பிங் ரோப்பு கிஃப்ட் வாங்க போறோம்.
என்னது?
ஸ்கிப்பிங் ரோப் பாத்தீங்களா?
அதெல்லாம் வேணாம் வை.
இந்த மாதிரி நான் வாங்கி கொடுக்க கிஃப்ட், நான் இந்த மாதிரி எந்த கிஃப்ட்டுமே வாங்க மாட்டாங்க அவ.
எனக்கு அந்த மாதிரி ஆமா குட்டி அந்த மாதிரி வாங்கி கொடு.
நான் இந்த மாதிரி ஒரு கிஃப்ட்லாம் கொடுக்கலாம்னு நினைப்பேன், அதை வாங்கவே மாட்டான்.
நல்லா இல்ல பாபா.
இங்க பாருங்க, இந்த மாதிரி பொம்மையெல்லாம் வாங்கின்னு நல்லா படுத்து தூங்குறது ஜாலியாக. அதே மாதிரி போட்டு
நான் வந்து ஜிம்முக்கு போறேன், அதனால எனக்கு தேவைப்படாது.
ஜிம்முக்கு போறேன்னு சொல்லி ஒரு 50 ரூபாய்க்கு ஷூ வாங்கினாங்க. சரிங்களா? அந்த ஷூ வாங்கி 4 நாள் போட்டாங்க. அதுக்கு அடுத்து அந்த ஷூ அது பாட்டு கிடக்கு. ஐயோ பாட்டுக்கு இருக்கா.
நான் நாளைக்கு போவேன், நாளைல இருந்து.
என்னைக்கு நான் ஒரு விஷயத்த பண்ண போறேன்னு சொல்லி ஓகே நான் வந்து உடனே ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னு நீ ஸ்டார்ட் பண்றியோ அன்னைக்கு தான் வாழ்க்கையை உருப்பிடுவேன்.
இன்னைக்கு தூக்கம் வருது, நாளைக்கு போறேன்.
ஆமா, இங்க வரைக்கும் சாப்பிட்ருக்காங்கல்ல பிரியாணி, தூக்கம் வந்துடும்.
ஆமா, எனக்கு இங்க டம்பல் இருக்குமான்னு பாரு.
அதனால அப்படிதான். வீட்டு பக்கத்துல ஜிம் இருக்குங்க, அங்க செத்து விட்டாலும் போக மாட்டேன்.
வீட்டு பக்கத்துல இல்ல, வீட்டு அப்பார்ட்மெண்ட்லயே இருக்கு.
ஆமா, அடுத்த டோர்லயே இருக்கு. இந்த டோரை க்ளோஸ் பண்ணி அடுத்த டோர்ல ஓப்பன் பண்ணா ஜிம் இருக்கு, அங்கேயே போக மாட்டாங்க மேடம்.
ஆமா,
வீட்டுல தம்பிள் வாங்கி தான் பண்ணுவாங்களாமா.
இன்சல்ட், ரொம்ப கேவலப்படுத்துறான்.
மோனி படுத்துங்கிறதுக்கு நம்ம வீட்டுல ஆல்ரெடி மேட் இருக்கு.
யோகா மேட்டு நான் எக்ஸசைஸ் பண்ண போறேன் வீட்டுல.
சரிங்களா? எக்ஸசைஸ் பண்ண போறியா?
இது தாங்குமா பாவா? வெயிட்டாவே இல்ல.
இது தரையில போட்டு பண்ண போறேன்.
இல்ல கொஞ்சம் இதா இருந்தா தானே வழுக்காம.
படுத்து தூங்குறதுக்கு இந்த மேட்டா இருந்தானே எந்த மேட்டா இருந்தானே எல்லாமே.
ஹலோ, படுத்து தூங்கல, எக்ஸசைஸ் பண்றதுக்கு.
ஓ கபாலி பையங்க கபாலி.
அப்படின்னு சொல்லி ஏய் போடா.
ஏய் என்னடி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்கேன்?
இது ஒண்ணு தானே எடுத்தேன். நான் ட்ரைபாட் மட்டும் தான் வாங்குறேன், பாக்குறியா?
ஐயோ சரி பாக்குறேன்.
மட்டும் வாங்கிக்கூட.
ஐயோ அடுத்த ஒரு ஆகாவளி செக்ஷன் கூட்டு வந்துட்டாங்க. நம்ம அந்த பக்கம் போகலான்னு பார்த்தா இவங்க இந்த பக்கம் இழுத்துன்னு போயின்னு இருக்காங்க.
ஏய் mat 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 mat.
பார்த்தீங்கன்னா ஏதோ பேக் செக்ஷனுக்கு வந்துட்டு ஐயோ முடிச்சாங்க வந்துட்டாங்க.
ஏய் ஏய் வந்துட்டேன்.
ஐயோ இந்த குரூப் வேற வந்துட்டாங்க. இந்த பக்கம் சேரக்கூடாது கூட சேர்த்துட்டாங்க. நானு இங்க பாருங்க,
என்ன எதுக்கு? இது வெறும் 10 ரூபா தான்.
ஏங்க ஜெகன்மோகினி மாதிரி எல்லாத்தையும் எடுத்து போட்டுருங்க.
இது 10 ரூபா தான்.
என்ன சொன்ன?
யோகா மேட்டு நான் ஒர்க் அவுட் பண்றதுக்காக வாங்கியிருக்கேன் மிஸ்டர் கார்த்திக்.
இது 11 ரூபா, இது 10 ரூபா.
நீங்க ஜிம் பேக்கா?
ஜெகன்மோகினி மாதிரி இங்க பாருங்க பாருங்க,
சூப்பர்.
இதே மாதிரி எல்லா குடும்பங்களும் இருந்தா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
இவங்க கண்ணுல ஒரு இது தெரியுதா, அவ கண்ணுல ஒரு வெளிச்சம் தெரியுதா? ஆனா இவர் மூஞ்சில பாருங்க சோகம் தெரியும்.
ரெண்டு பேரும் ஏன்டா சோகமா இருக்கீங்க?
மரியாதை மரியாதை.
எனக்கு ஒரு துண்டு.
ஷீட்ஸ் வாங்குறேன், பெட்டுக்கு ஷீட் வாங்குறேன்.
உங்களை என்ன சொன்னேன், அந்த செக்ஷன் அந்த பக்கம் போங்க.
உங்களை நான் என்ன சொன்னேன், இந்த கடைக்குள்ளே வரணும்னு சொன்னேன்.
அவர் இப்ப கூட அங்க கூட நாலு பேரும் என்னை கூட்டிட்டு வந்து இவகிட்ட கோத்து விட்டுட்டாரு.
அதாவது ஏய் ஐயோ வாடா இங்க கொஞ்ச நேரம்.
பர்ஸ் இருக்கு.
அதாவது
நம்ம கிட்ட காசே இல்ல, எதுக்கு பர்ஸ்? அவங்க கிட்ட தான் இருக்கேன். எனக்கு ஒண்ணு வாங்கி கொடுப்பா, உன் கார்டுல நான் இதுக்குள்ள வச்சுக்கிறேன் பத்திரமா.
அவர் அப்பவே சொன்னாரு, ஏங்க என்னானாலும் இவங்களை 1 to 10 கூட்டிட்டு வராதீங்கன்ட்டு.
இது 5 கிராம்ஸ் தான்
இருக்கு, அத காசு போட்டு கொடு, காசு
ஏதாவது எழுதி கொடு.
வா, அசிங்கமா எழுதி தரேன் உனக்கு, வா அப்படிதான் இருக்கு.
ஏய் வாடி போலாம், போதும்டி.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்கு.
கஷ்டப்பட்டு அவங்க கிட்ட இருந்து பிரிச்சு இந்த பக்கம் கூட்டு வரல. இவ தனியா நகண்டு வந்துட்டா. ஏன்னா அவங்க பேசினே இருக்காங்க, நம்மளால எதுவும் வாங்க முடியாது, இன்னும் 15 நிமிஷம் தான் அவங்க டைம் இருக்குன்னு வேற சொல்லிட்டாங்க.
ஆமா, ஐயோ அவசரமா கிளம்பணும்னு வேற சொல்லிட்டாங்க.
அதனால இவ கையும் ஓட காலும் ஓடாம
எதை எடுப்பேன் பவானி? இந்த இன்ஸ்டாலலாம் வந்துட்டு உனக்கு நான் 5 மினிட்ஸ் தரேன், அப்ப நீ என்ன பொருள் வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு சேலஞ்ச் கூட
கொடுக்க முடியாது சாமி. அந்த மாதிரி ரிஸ்க் நான் எடுக்க மாட்டேன். போட்டோம் கொடுக்க முடியாது.
கூட. கம் இந்த கேம் கார்த்தி டீம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோமா?
ஐயோ வேணாங்க, இதெல்லாம் ரிஸ்கான கேமா இருக்கு. இவ்வளவு காஸ்ட்லியான கேம் நாங்க வர முடியாது.
இல்ல 120 செகண்ட்ஸ்க்குள்ள எவ்வளவு எடுக்கிறியோ அதெல்லாம் உனக்கு அப்படி சொல்லி.
அப்படியா? இல்ல இல்ல
என் உசுரே போனாலும் என் பொண்டாட்டி உன்னை பேச விட மாட்டேன்.
இந்தா
போடு.
I love you.
இப்படி யாரும் I love you சொல்லி நான் பார்த்தது இல்லையே.
I love you.
சூலாயுத மாதிரி ஏத்திருக்கீங்க அப்படி நீ.
நம்ம வீட்டுக்கு இந்த பூ தான் உனக்கு இருக்கு.
அது சரி.
இந்தா.
உண்டா?
I love you.
பாத்தீங்களா எங்க ஆள் இப்படி இது பண்ண. இப்ப இந்த மாதிரி சிரிச்சு நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு ஷாப்பிங் ஏரியாக்குள்ள வந்து கக்கலக்கா போட்டுன்னு இருப்பான்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு பிடிக்காத இடமே இந்த மாதிரி இடம் தான். ஏன் இந்த மாதிரி இடத்துக்குலாம் கூட்டு வராங்க எனக்கு தெரியல.
இவ்வளவுக்கும் காரணம் என் பெரியப்பண்டா. டேய் பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா.
அவரை போட்டு மாங்கு மாங்குன்னு குத்துனா கரெக்டா இருக்கும்.
உள்ள போனேன்.
அந்த அக்கா அந்த பக்கம் வந்து இப்ப சந்திரமுகியா மாதிரி
அவங்க எனக்கு சிக்னல் குத்த
எடி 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 அந்த பக்கம் கமான் அப்படிங்கிறாங்க.
இங்க பாரு சாண்ட் கிளாக்கு.
பாத்தீங்களா
என்ன கவுண்ட் டவுன் மாதிரி, பிக் பாஸ் கவுண்ட் டவுன் மாதிரி சொல்லின்னு இருக்கான். போடா அங்கிட்டு.
முடிஞ்சுடா, அவ்வளோதான் சோழி முடிஞ்சுச்சு. பூச்சட்டி தூக்கிட்டு வந்துருக்கா, தீச்சட்டி தூக்குற மாதிரி. பாத்தீங்களா ஆளு குஷியானா அவன் என்ன பண்றானே தெரியாம பண்ணின்னு இருக்கான்.
எனக்கு இந்த மாதிரி கிஃப்ட்டுக்கு எத்தனை லேடிஸ்க்கு வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் வேடிக்கை பார்க்க பிடிக்கும். வாங்குறீங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் வேடிக்கை பார்க்க எவ்வளோ பிடிக்கும். எங்கள் அக்காலாம் மரணமாக ஷாப்பிங் பண்ணுவா இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ். எல்லா கேர்ள்ஸுக்குமே கம்பல்சரியாக டிமார்ட் ரொம்ப பிடிக்கும்.
எங்களுக்கு தான்
ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே பிளாஸ்டிக் ஐட்டம், கண்ணாடி ஐட்டம்லாம் விலை கம்மியாக இருக்கும். அதனால அதை வேடிக்கை பார்க்கறதுக்கு பிடிக்கும், வாங்குறதுக்கும் பிடிக்கும். இவங்கெல்லாம் இல்லைன்னா வாங்கிடலாம், அவங்க வாங்கி விட மாட்றாங்க.
நீங்க தனியா விட்டோம்னா வச்சுக்கோங்க, நம்ம சோழியை பிரிக்கிறோம், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
சரி செடி.
ஆ ஓகே,
செடி வேணாம்னு நினைக்கிறேன், வேற தான் வாங்கி கூட.
வேணாம் வேணாம், நல்லா வேற இல்லை மோனி அது.
ஆமா பாவா, நீ என்னை ஏமாத்துறியா?
இல்ல இல்ல, உண்மையிலே அது நல்லா இல்ல.
சத்தியமா?
உண்மையிலேயே அது நல்லா இல்ல.
நல்லா தான் இருக்கு.
சரி.
வேணாம், 10 ரூபாங்கிறாங்க.
ஏய் வாபாவா வந்து இந்த செக்ஷன் ஏதாவது போய் பார்க்க.
பிளாஸ்டிக் செடி வேற, அதனால வேணாம். சூப்பராக இருக்கு. சி அது நல்லாவே இல்லை, நல்லா இல்லை, நல்லா இல்லை.
நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
இன்னைக்கு மட்டும் நான் வீடு போய் சேர்ந்துட்டேன், ஜெயிச்சிட்டேன்.
இப்போ நாங்கள் இதோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். ஏன்னா எங்களோட இங்க கதை முடிய போகுது.
10 நிமிஷம் தான் இருக்கு எனக்கு.
பார்த்தீங்களா, 10 நிமிஷத்துல ஆல்ரெடி 10 நிமிஷம் தாண்டி போயின்னு இருக்கு. அந்த பிளாஸ்டிக் செக்ஷனுக்குள்ள வந்துட்டாங்க. போனாலும் போய் தொலைய மாட்டுறாங்க, கேட்கவும் மாட்டுறாங்க.
இதெல்லாம் டாய்ஸ், நமக்கு தேவையில்லாத கண்டென்ட்.
பயமா வேற இருக்கு. நீங்கெல்லாம் நம்பி இதுக்குள்ள வர்றதுக்கு வேற. கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கும். குகைக்குள்ள கூட்டு போற மாதிரி கூட்டு போயின்னு இருக்கானுங்க.
இங்க இருக்கு சீமாரு செக்ஷன்.
இப்ப பாத்தீங்களா, இப்போ ஒரு ஆக்ஷனா போடுவா. வீட்டுக்கு தானே வாங்குவோம் இந்த எல்லாமே அப்படின்னு பாத்தீங்களா?
வீட்டுக்கு தானே வாங்குறேன், வீட்டுக்கு தான் வாங்குறேன் நிஜமாவே.
இதே டைலாக் எதிர்பார்த்தேங்க, இதே டைலாக் எதிர்பார்த்தேன், கரெக்டா சொல்லிட்டாங்க.
இது
அது மாதிரி இந்த குரல் நம்மளையே ஃபாலோ பண்ணுது.
ஐயோ ஐயோ, இங்க பாருங்க, நான் தான் மாட்டினேன் பார்த்தா.
சீமார்லாம் இங்க இல்ல
இங்க பாருங்க, இங்க ஒரு ப்ளூ கலர் டப்பா தூக்கின்னு,
சிவனேன்னு சாப்பிட வந்தவனை கூப்பிட்டு வந்து
தலகாணி கீழே பெட்ஷீட்டு, அது கீழே பேகு.
இப்ப கழுத்து பில்லோ.
இங்க பாருங்க, கரெக்டா இருக்குங்க, போடுங்க.
இரு இரு இரு.
இந்த ரணகலத்திலையும் உனக்கு ஒரு கிளுகிளுப்பு கேக்குது.
பண்றதுனே தெரியாம இருக்கான், எங்க போனானே தெரியல.
மாதிரி. நீங்க சமைக்கிறது இல்லையா? வாங்க,
ஏ ஃப்ரேமு பி ஃப்ரேமுன்னு இருக்கா என்னன்னு வேற தெரியல.
நீங்க ஆபீஸ் போயிருக்கீங்க, உங்களுக்கு எதுக்கு?
அதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியல. ஒரு சில ஐட்டம்லாம் வாங்குறாங்க, அது என்னதான் வாங்குறா, எதுக்கு இதை வாங்குறான்னு தெரியல.
ஏய் சீமார் இல்லடா இங்க. ஒண்ணு போதுங்க, நம்ம ரெண்டு பேரும் சமைப்போம் இதுலயே.
பாருங்களேன், இங்க பாரு. ஏன்
இது போட்டுட்டு சமைக்கிறேன் நானு,
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
ஷெஃப் மாதிரி. ஏப்ரன்
நீங்க என்ன எதுக்கு வந்திருக்க துபாய்க்கு?
போதுவா
வேலைக்கு
செஃப் கிடையாது உனக்கு.
இல்ல. வீட்டுல சமைக்கும் போது இப்படி கையை நினைச்சு நினைச்சு டிஷர்ட்ல தேய்ச்சிக்கிறேன், அழுக்காயிருது. அதனால இது போட்டோம்னா ட்ரெஸ் வாங்குறது மிச்சமாகும்.
சரி
நம்ம இது வாங்கலாம்.
இங்க பாரு, நீ படிச்சு வேலைக்கு போக போற, செஃப் ஆனா செஃப்பா வந்த மாதிரி இதெல்லாம் வாங்கிட்டு இருக்க.
சமையக்காரனா நானு.
உன்னை இன்ஜினியரிங்கு எங்க அப்பா என் கையை பிடிச்சி என் பொண்ணை இன்ஜினியரிங் முடிச்சுது அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்காரு.
இது அழகா இருக்கு.
நீ என்னடா எதுக்கு வந்தோம் அப்படின்றத மறந்து ஹாய் கைஸ் இன்னைக்கு
பாத்தீங்களா, இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, இங்க பாருங்க, அப்படியே கமுக்கம் உள்ள போட்டுக்கல,
அது உளுந்துருச்சு உள்ள, எடுக்கூடாது. உள்ள உளுந்தது,
டெவலப்பர், அவ டெவலப்பர்,
பேச்சுக்கிட்டே போட்டா உள்ளக.
உள்ள உளுந்தது எடுக்க. நான் டெவலப்பர்.
அதனாலதான் வந்து கிச்சனை டெவலப் பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பர் சில்லம், கை கொடுங்க.
அவரை கண்ட்ரோல் பண்ணுங்க ப்ளீஸ்.
சாரிங்க, மன்னிச்சிருங்க. என்ன அண்ணன் உன்னை
குடும்பம் மாதிரி இருப்பாங்க.
நீங்க வந்து சண்டே மேட்ச் போவீங்களா? நானும் எங்க அண்ணி இங்க காடத்துன்னு வருவோங்க.
சூப்பர்.
சீக்கிரமா வந்து நம்ம இவங்களை பிரிக்கிறதுக்கு என்ன வழியா நம்ம பார்ப்போம் ப்ளீஸ்.
நம்ம எக்ஸசைஸ்ல அதுவும் ஆட் பண்ணலாம்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
இவளுங்க பண்றதே இல்லை, எக்ஸசைஸ் வேற.
நான் யோகா மேட் எடுத்துன்னு வந்திருக்கேன், கம்பல்சரியா பண்ணுவேன்.
இங்க பாருங்க, சரி இருங்க, இந்த மேட்டு இவ யூஸ் பண்றானா மட்டும் நான் பாத்துடுறேன்.
இவ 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 எடுத்ததை பார்த்துட்டு நம்ம ஒரு யோகா மேட் எதுக்கு அப்படின்னா நானும் பண்ணுவேன்லன்றா. நீ நல்லா பண்ணுவ.
எந்த எடுத்து பண்ணுங்க.
சோ கணவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், கராமால இருக்க 1 to 10 கடை கூட்டிட்டு வராதீங்க, பெரிய பிரச்சனை.
கிஃப்ட் வில்லேஜ் மறக்காம வாங்க.
கிஃப்ட் வில்லேஜ் சூப்பரா இருக்கு, பெரிய கடை,
1 to 10 பெரிய கடை, நிறைய இருக்கு. 10 ரூபா தான் எல்லாமே.
இந்த மாதிரி ட்ராலியும் நம்மள தள்ள விடுவாங்க.
அள்ளிட்டு போங்க,
தள்ள விட்டா மட்டும் பத்தாது, இதுவும் நல்லா இருக்கு. 10 ரூபா கூட வாங்கி தர முடியாதா?
நிறைய அள்ள விடுவாங்க.
10 ரூபா கூட வாங்கி கொடுமா?
ஐயோ 10 நிமிஷம் தான் இருக்கு.
10 ஐட்டம் எடுத்தாலே 100 ரூபா ஆயிடுச்சு.
இவன் வேற பேசினே இருக்கானே.
என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி. போடா போடா.
சரி, ஒரு நிமிஷம், கடையை க்ளோஸ் பண்றேன்.
பாவம் ஏதாவது எடுத்து கொடு பாவம்.
இங்கே சட்டரை இறக்குறேன். அந்த அடுத்த கடையை நான் வேற எங்கேயா திறக்கிறேன். இந்த மாதிரி ஷாப்பிங் இல்லாத இடத்துல திறக்கிறோம், சரிங்களா?
நாங்க போய் அள்ள போறோம். பாய் பாய்.
எங்களுக்கு டைம் ரொம்ப கம்மியா இருக்கு, அதனால நாங்க ஏய் நீ வேணா ரெண்டு.
என்கிட்ட காசு ரொம்ப கம்மியா இருக்கு. நாங்க சொல்லி முடிக்க போறோங்க.
எண்டு கார்டு போடுங்க.
முடிச்சிட்டோங்க, அவ்வளவுதாங்க.
Bye guys.
நன்றி, வணக்கம். See you in another episode. Bye.
நானே முடிக்கிறேன் பாருங்க. எல்லாமே வாங்கியாச்சு. பையு ஃபுல்லாக வாங்கி விளக்கமாறு அதுக்குள்ள என்னென்னமோ வாங்கியிருக்காங்க. இதுக்கப்புறமா ஏதோ ஒன்று தேடி எடுக்க போறேன்ட்டு ஓடி திருத்துன்னு ஓடி இருக்கா. பில்லு போட்டு வாங்கியாச்சு. ஆனால் இன்னும் வெறி ஆசை அடங்காம உள்ள போயிட்டு அது நல்லா இருக்கு, அந்த ஊதுபத்தி ஸ்டாண்டு நல்லா இருக்கு, அது நல்லா இருக்குன்னு உள்ள ஓடி இருக்கா. இவளை வச்சு எப்படி மேய்க்கிறதுன்னு வேற தெரில. தயவு செஞ்சு என் வாழ்க்கையில் இந்த பக்கம் மட்டும் தான் ஸ்டே பண்ணிடவே கூடாது. என்னை சோழியை முடிச்சு விட்ருவாங்க போல. அங்கே ஒரு குடும்பஸ்தன் பாருங்க, இங்கே ஒருத்தர் பில்லு கவுண்டர்ல கதறி நின்னுருக்காரு அவங்க ஒய்ஃபோட.
சொன்ன மாதிரியே ரெண்டு பொருள் தான் வாங்கி கொடுத்துருக்காரு.
இது ரெண்டா?
இதுக்கு இது ஏலே, அது ஒண்ணு அது ஒண்ணு.
அது ரெண்டா?
சீமாரு வீட்டுக்கு, ஏப்ரனும் வீட்டுக்கு. அது இந்த கணக்குலயே வராது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.